வணக்கங்க. நான் கவிதா வேணுகோபால், கோவையிலிருந்து. மகாபுராணம், பிரம்மபுராணம், சிவபுராணம்னு பதினெட்டு புராணங்கள் இருக்குதுங்க. ஆனால் பெரிய புராணம் போல வருங்களா? எத்தனை எத்தனை அடியார்களோட சிறப்பு நம்ம பெரிய புராணத்தில் கொட்டி கிடக்குதுங்க. விறன்மிண்ட நாயனார் திருவாரூர் கோயில் உட்கார்ந்து இறையடியார்களோட சேர்ந்து இறைவனோட பெருமைகளையெல்லாம் பேசிட்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் வழிபடுவதற்காக வர்றாரு. வழிபடுவதற்காக வரும்போது விறன்மிண்ட நாயனார் பக்தர்களோடு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக போயிடுறாரு. அவர் ஓரமாக போகிறத பார்த்துட்டு விறன்மிண்ட நாயனாருக்கு ஒரே கோபம். நாமெல்லாம் இத்தனை அடியார்கள் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், நம்மளையெல்லாம் கும்பிடாம நேராக அங்கே போகிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவிச்சுட்டு, இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரும் புறம்பு, இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அருள் புரிகின்றானே அந்த திருவாரூர் தியாகராஜ பெருமாளும் புறம்புன்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டே போயிடுறாரு. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஒரே வருத்தம், நம்மளை இப்படி தப்பா நினைச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, இறைவன் கிட்ட வேண்டாரு. ஆண்டவா, நான் அவங்க வந்து ஒரு ஓரமாக உட்காந்து இறையடியார்களோட வந்து பேசிட்டு இருக்கும்போது அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாமே அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் நேராக நான் உங்ககிட்ட வந்தேன். அதை அவர் தவறாக புரிஞ்சுட்டாரு. அதனால அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர் சமாதானப்படுத்துறதுக்காக எனக்கு ஒரு பாடலுக்கு அடியெடுத்து கொடுன்னு வேண்டாரு. அப்போ இறைவனே நேரில் வந்து தில்லைவாழ் அந்தணர்தாம் அடியார்க்கும் அடியேன் அப்படிங்கிற பாடலோட அடியெடுத்து கொடுக்குறாருங்க. சுந்தரமூர்த்தி நாயனாரோட வேண்டுதலை ஏற்று அந்த சிவபெருமானே நேர்ல வந்து பாடலுக்கு அடியெடுத்து கொடுக்குறாருன்னா அப்போ பக்தர்களோட பெருமை எவ்வளவு பெரியதா இருக்குதுன்னு பார்த்தீங்களா? நன்றி, வணக்கங்க.